உலக தமிழர்களுக்கு வணக்கம். ராமராஜ்யம் நடத்துறாரு ஸ்டாலின். நான் சொல்லலைங்க, அமைச்சர் ரகுபதி தான் சொல்லியிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட நாம் ரொம்ப நாளாகவே சொல்லிகிட்டு இருக்கோம், தமிழ்நாட்டோட மோடி தான் ஸ்டாலின் அப்படின்னு. அதை இப்போ அமைச்சரே வந்து உறுதிப்படுத்தியிருக்காரு. அவங்க காவி சங்கி அப்படின்னா இவங்க கருப்பு சங்கிகள். அவங்க சமூக நீதி அப்படிங்கிறத பெருசாக பேச மாட்டாங்க. இவங்க சமூக நீதி அப்படின்னு பேசிக்கிட்டு அதை அழிக்கக்கூடிய வேலைகள் எல்லாத்தையுமே செய்வாங்க. இதை நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். ஸ்டாலின் ராமராஜ்யம் நடத்துறாரு. சமூக நீதிக்கு உதாரணமே ராமரோட ஆட்சி தான். இங்கே நடக்கிறதும் ராமரோட ஆட்சி தான். அடாடா அடாடா, எப்படிப்பட்ட வரிகள் அப்படிங்கிற மாதிரி தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போ ஸ்டாலின் ராமராஜ்யம் நடத்துறாருன்னா ராவண யாரு, அனுமன் யாரு, லட்சுமணன் யாரு, சீத்தை யாரு, இது எல்லாத்தையுமே நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. முழுசா பார்த்துருவோம். அதோட இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. senthilbalaji நெஞ்சுவலி சிகிச்சை கொடுத்தாச்சு, ஸ்டண்டு வச்சாச்சு, மறுபடியும் கொண்டு போய் ஜெயிலில் அடைச்சாச்சு. இப்போ திடீர்னு மூச்சு திணறல், பத்து ரூபா மாஸ்கை போட்டுக்கிட்டு அங்கேருந்து நேரடியாக ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்காங்க. ஸ்டான்லியில் போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இப்போ மேல் சிகிச்சைக்காக ஓமாந்தூரார் அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவு இன்டென்சிவ் கேர் யூனிட் ஐசியூவில் வச்சுருக்காங்க. senthilbalaji எந்த மருத்துவர்களாலையும் குணப்படுத்த முடியாது. ஏன்னா தூங்குறவனை ஹெல்ப் பண்ணலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவனை எப்படி ஹெல்ப் பண்ண முடியும்? senthilbalaji இப்போ யாரால குணப்படுத்த முடியும் அப்படின்னா மருத்துவர்களால் முடியாது, நீதிபதிகளால் மட்டும்தான் முடியும். ஜாமீன் அப்படின்னு ஒரே ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்க, உடனே எல்லா நோயும் குணமாயிடும் இருக்கு. இதில் பின்னாடி நடக்கக்கூடிய நாடகம் என்ன, ரெண்டையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு நம்ம பார்த்துருவோம். நிறைய நேயர்கள் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. முடிஞ்சவங்க வீடியோவை பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை கம்பன் கழகம் அப்படிங்கிறது நடத்தின நிகழ்வில் தமிழக அமைச்சர் ரகுபதி போய் கலந்துருக்காரு. பொதுவாகவே நம்ம உடன்பிறப்புகள் இருக்காங்கல்ல, இந்த வடிவேல் காமெடி ஒன்று வரும் தெரியுமா? நாய் வேஷம் போட்டால் குலைக்கணும், கழுத வேஷம் போட்டால் உதைக்கணும், யானை வேஷம் போட்டால் பிச்சை எடுக்கணும். என்னது யானை வேஷம் போட்டால் பிச்சை எடுக்கணுமா? காமெடியில் அப்படி தாங்க வரும். அதே வேலைகளை தான் இவங்க செஞ்சுருக்காங்க. இந்த கருப்பு சட்டை கோஷ்டி இருக்குல்ல, கடவுள் மறுப்புன்னு ஊரெல்லாம் பேசிக்கிட்டு குறுக்கு வழியில் போய் சாமி கும்பிடுவாங்க. ஊர் தாலியெல்லாம் அறுத்துட்டு தாம் பொண்டாட்டியோட கழுத்தில் மட்டும் தொங்க தொங்க தாலி போட்டிருப்பாங்கல்ல. இந்த கருப்பு சட்டை கோஷ்டி என்ன பண்ணுச்சு, சனாதன எதிர்ப்பு மாநாடு அப்படின்னு ஒரு மாநாடு நடத்துச்சு. இப்போ அங்கே போய் அதுக்கு தக்கன கூவுனா தானே நல்லாயிருக்கும். அப்போ நம்ம சின்னவர் உதயநிதி அங்கே போயிட்டு சனாதனத்தை ஒழிக்கிறேன் கிழிக்கிறேன் ஆச்சா போச்சா ஆயிரத்தெட்டான்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக லோல் விட்டு லொங்கல் விட்டு கோர்ட்டு கோர்ட்டாக அலைஞ்சிக்கிட்டு பெங்களூரில் கோர்ட்லேருந்து விரட்டி விடப்பட்டு இந்தியா முழுக்க காங்கிரஸை ஊற்றி மூடி நாசம் பண்ணி ராகுலோட எதிர்காலத்தையே கெடுத்து குட்டி சவராக்கினார்ல, அதே மாதிரி இப்போ இவர் கம்பன் கழக விழாவுக்கு அமைச்சர் ரகுபதி போயிருக்கார். கம்பன் கழகமா? கம்பன்னா ராமாயணத்தை எழுதினவராச்சே. அப்போ நம்ம ராமாயணத்தை புகழ்ந்துட வேண்டியதான். போகிற இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு கிடையாது, அதுக்கு தக்கன உருட்டுறது. அங்கே போயிட்டு கம்பன் கழகம் அப்படின்னா நம்ம ராமாயணத்தை உயர்த்தி தான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பேசியிருக்காருன்னா, சமூக நீதிக்கு எடுத்துக்காட்டே ராமர் தான்.
குகனோடு சேர்த்து ஐவரானோம், சுக்ரீவனோடு சேர்த்து அறுவரானோம், விபீஷணனுடன் சேர்த்து எழுவரானோம். இப்படிதான் ராமராஜ்யம் அப்படிங்கிறது இருந்தது. எல்லாத்தையுமே குகனையும் சரி, சுக்ரீவனையும் சரி, விபீஷணனையும் சரி தன்னோட சகோதரனா அரவணைச்சு தான் ராமர் ஆட்சி செஞ்சாரு. அப்படிப்பட்ட ஒரு சமூக நீதி தான் ராமரோட ஆட்சி. அம்பேத்கருக்கு முன்னாடியே, பெரியாருக்கு முன்னாடியே சமூக நீதியை நிலைநாட்டியவர் யாரு அப்படின்னா ராமர் தான். அப்படிப்பட்ட ராமராஜ்யத்தை தான் தமிழக முதல்வர் திராவிட மாடல் அப்படிங்கிற பேர்ல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தேனாரும் பாலாறும் ஓட ஓட சமூக நீதியை நிலைநாட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு பேசியிருக்கார். ராமராஜ்யம் அப்படின்னா கண்டிப்பா அதுக்கு எதிராக யாராவது இருக்கணுமே, யாரா இருக்கும் ராமராஜ்யம்? அப்ப ராமாயணத்துல ராமருக்கு எதிரானவர் யார் அப்படின்னு சித்தரிக்கப்பட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுத்தமான தமிழன் ராவணன், அவரை வில்லனா காட்டியிருப்பாங்க. இங்கேயும் சுத்தமான ஒரு தமிழன் தான் எதிர்கட்சியா இருக்காரு. ஆனா ராமராஜ்யத்துல முக்கியமான கேரக்டர்லாம் இருக்கும்ல. இப்ப சீதா பிராட்டி, ராமர் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னா சீதா பிராட்டி அவங்க வீட்டுக்காரம்மாவே வச்சிடலாம். அதில் நம்ம பெண்களை பற்றி பேசக்கூடாது, சப்ஜெக்ட் அதோட முடிச்சிருவோம். இப்போ இதில் லக்ஷ்மணன் ஒருத்தர் வேணும்ல, லக்ஷ்மணனை யாரை போடலாம்? லக்ஷ்மணனா துரைமுருகனை போட்டுடலாம். அவர் தான் மூணு தலைமுறைக்கும் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கார். கருணாநிதி ஆட்சியில் நான் அமைச்சராக இருந்தேன், ஸ்டாலின் ஆட்சியில் அமைச்சராக இருந்துட்டேன், சின்னவர் உதயநிதி முதலமைச்சரையிலையும் நான் அமைச்சராக இருக்கணும்னு மூணு தலைமுறைக்கும் முட்டு கொடுக்கக்கூடிய துரைமுருகனுக்கு நாம இலக்குமணன் அப்படிங்கிற லக்ஷ்மணனோட அந்த பதவியை கொடுத்துருவோம். இப்ப ராமர் வந்து போருக்கு போகும்போது அவருக்கு உதவியா இருந்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வானரப்படைகள். எல்லாருமே வானரப்படைகள் இல்லைன்னா ராமரால ஜெயிச்சிருக்கவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு ராமாயணம் இருக்கு. அப்ப வானரப்படை, வானரப்படையோட தலைவன் யாரு? சுக்ரீவன். சுக்ரீவன் வந்து காங்கிரஸ் கொடுத்துரும், ஏன்னா பிரதான கூட்டணி கட்சி இல்லையா. அப்ப செல்வ பெருந்தகை தான் சுக்ரீவன். வாலியை அழிச்சிட்டுல இவர் சுக்ரீவனை தலைவனாக்குனாரு. அப்ப வாலி யாரா இருக்கும்? இதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர்னு வச்சுக்கலாம், அது ஜி கே வாசனா கூட வச்சுக்கலாம். இப்ப சுக்ரீவன் அப்படிங்கிற இடத்துல செல்வ பெருந்தகை இருந்துகிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கார். அப்ப அதுல மிக சிறந்த வீரன் யாரு வானரப்படையில அப்படின்னா அனுமான். அந்த அனுமான் அப்படிங்கிற பதவிக்கு ராம நாமத்தை வாழ்நாள் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ராமரோட அதிதீவிர பக்தன், குத்தடிமை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம கடவுள் மறுப்பு பேசல, இவங்களோட பேசும்போது அப்படித்தானே பேசி ஆகணும். அந்த அனுமனோட இடத்துக்கு திருமாவளவன் ரொம்ப பொருத்தமா இருப்பாரா இல்லையா? அப்ப அந்த அனுமன் அப்படிங்கிற பட்டத்தை திருமாவளவன் கொடுத்துடலாம். இப்ப இவங்க ராமராஜ்யம் அப்படிங்கிறத நடத்துறாங்க அப்படின்னு இவர் ஒத்துருக்காரு. இப்ப சமூக நீதி அப்படிங்கிறத இவங்க நிலைநாட்டுவாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஓசி சோறு குரூப் இருக்கும் பார்த்தீங்களா, கருஞ்சட்டை அறிவாலய ஒட்டு திண்ணை குடியிருப்போர் சங்கம் அப்படிங்கிற பேர் தான் அவங்களுக்கு சரியா இருக்கும். சுப வீரபாண்டியன், கி வீரமணி, இந்த பெரியாரிஸ்ட் கோஷ்டின்னு சுத்துற அத்தனை பேர், கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் அப்படிங்கிற பேர்ல எல்லாத்தையும் புதைச்ச ஒரு கோஷ்டி ஒன்று உண்டியல் குலுக்கிட்டு இருக்கோம். இவங்க எல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வானர சேனையோட வீரர்கள். ஊடு கம்பை தூக்கிட்டு அலைவாங்கல்ல, அவங்க தான் இவங்க.
பயங்கரமாக முட்டு கொடுக்கக்கூடிய நபர்கள். இவங்களை எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு ராமராஜ்யம் அப்படிங்கிறத ஸ்டாலின் நடத்துறார் அப்படிங்கிறத இப்போ ஒத்துக்கிட்டாரு. ஆனால் இவங்க சமூகவதம் செய்த ராமன் ஒரு சமூக நீதிக்கு எதிரானவன் அப்படின்னு சொல்லி பேசுனது எல்லாமே இந்த கருஞ்சட்ட கோஷ்டி தான். இப்போ இந்த ராமராஜ்யம் அப்படிங்கிறத ஆதரிச்சு ஸ்டாலின் ஒரு குரல் கொடுத்துட்டாருன்னு வச்சுக்க, ரகுபதி பேசுனது சரிதானே, இந்த மொத்த கருஞ்சட்ட கோஷ்டி டப்புன்னு எல்லா சட்டையும் கழட்டி போட்டு காவி சட்டையை போட்டுட்டு ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லிட்டு மார்கழி மாச சப்பலா கட்ட கோஷ்டி மாதிரி இறங்கிடுவாங்க. இவங்களுக்கு கொள்கை கோட்பாடு அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. அறிவாலயத்தில் சோறு திங்கணும், ஓசியில் சோறு திங்கணும், கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமலே நாம் வாழ்ந்து காட்டுறோம், அதுதான் நம்ம லட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு கலட்டி போட்டுட்டு காவியை அணிஞ்சிக்கிட்டு பெரியார் போட்டாவுக்கு நேராக ஒரு காவி ஸ்கிரீனை போட்டு மூடிட்டு சப்பலா கோட்டிங்க பஜனை மடத்துக்கு கிளம்ப ஆரம்பிச்சிரும். அப்படிப்பட்ட ராமராஜ்யம் அப்படிங்கிறதான் ஸ்டாலின் நடத்திக்கிட்டு இருக்கார். சரி, இதை அப்படியே விட்டுருவோம். அடுத்ததா senthilbalaji, பாவையா மனுஷன், போன ஜூன் மாதம் கைது செஞ்சாங்க, ஒரு வருஷத்துக்கு மேலாச்சு. அரெஸ்ட் பண்ணும் போதே உச்சா போயிட்டாரே பாவம். அப்படிப்பட்ட ஒரு பயந்தாங்குழியை இப்படியாயா கதற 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 அடிப்பீங்க? அப்பவே அவருக்கு நெஞ்சு வலி வந்தது, ஸ்டண்டு வச்சிங்க. ஒரு நோயாளியை படுத்த படுக்கையா இருக்கக்கூடியவரை ஸ்ட்ரெச்சரில் வச்சாவது கொண்டு போய் நான் ஜெயிலில் தான் போடுவேன், சிறைப்பறவைக்கு எதுக்குடா ரெக்க அப்படின்னு அதையும் உடச்சி கொண்டு போட்டீங்க பாவம். அவரும் பாவம் கஜினி முகமது படையெடுத்த மாதிரி ஊரில் இருக்கிற எல்லா கோர்ட்டுக்கும் படையெடுத்து பார்த்துட்டாரு, நாட்டில் இருக்கிற எல்லா கோர்ட்டுக்கும் படையெடுத்து பார்த்துட்டாரு. ஆனால் வாழை மீன் இருக்குங்கிறான், வஞ்சர மீன் இருக்குங்கிறான், நெய் மீன் இருக்குங்கிறான், நெத்திலி மீன் இருக்குங்கிறான், ஜாமீன் மட்டும் இல்லைன்ட்டாங்க. வடிவேல் காமெடி மாதிரியே ஆகிப்போச்சு அவரோட காமெடி. இப்போ இந்த அமலாக்கத்துறை தொடர்ந்த வழக்கை வந்து ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அமர்வு நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருந்தார். அந்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டுருச்சு. இப்போ அவர் மீதான குற்றப்பத்திரிகை இன்னைக்கு தாக்கல் செய்யப்பட போகுது. இன்னைக்கு தாக்கல் செய்யணும்னா அவர் நேரில் ஆஜராயே ஆகணும். இன்னைக்கு போனோம்னா குற்றப்பத்திரிகை வேற தாக்கல் பண்ணிடுவாங்க, மறுபடியும் இவங்க வெளியிலேயே நம்மளை விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரோ கழிவறையில் உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஐடியா தோணி மறுபடியும் செந்தில் பாலாஜிக்கு மூச்சு திணறல் அப்படின்னு ஒரு நாடகம் போயிட்டு இருக்கு போல. இப்போ இப்போ அவர் மறுபடியும் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போனார், அப்புறம் ஓமாந்தூரார் ஹாஸ்பிட்டலில் இருக்காரு. இப்போ இன்னைக்கு அந்த சார்ஜ் ஷீட்டு போடுறதை தள்ளி வைக்கணும் அப்படின்னு ஒரு மனு போட்டிருக்காங்க. அதோட அமர்வு நீதிமன்றத்திலேயே இந்த அமலாக்கத்துறை வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு இல்லையா, அதை எதிர்த்து மறுபடியும் மேல்முறையீடு போய் புதுசாக ஒரு மனு அப்படிங்கிறதையும் போட்டிருக்காங்க. உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கான ஜாமீன் மனுவும் இன்னைக்கு விசாரணைக்கு வருது. ஏற்கனவே அமைச்சர் பதவியில் இருந்தோம், நாங்கள் வந்து எல்லாத்தையும் கலைச்சிருவோம், சாட்சியெல்லாம் கலைச்சிருவோம்னு சொல்லி தானே அதிகாரமிக்க நபராக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி தான் தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு. இப்போ தான் அமைச்சர் பதவியை எடுத்து ராஜினாமா பண்ணியாச்சு இல்லை. இப்போ நெஞ்சோலி வேற வந்திருக்கு, சீரியஸாக வேற இருக்கேன், மூச்சு வேற விட முடியல, பத்து ரூபா மாஸ்க் வேற போட்டிருக்கேன். இதையெல்லாம் காரணமாக போய் சுப்ரீம் கோர்ட்டில் எல்லா காரணத்தையும் எடுத்து வைப்பாங்க. எப்படி எப்படி ஐயாவுக்கு உடம்பு சரியில்லை, ஏற்கனவே ஸ்டெண்டு வச்சிருக்கு, இப்போ மூச்சு விடுறதுல சிரமம், ஆஸ்பத்திரியில் இருக்காரு, தமிழ்நாடு அரசு டாக்டர்கள் ஃபுல்லாக செந்தில் பாலாஜிக்கு வேற வழியே இல்லை, உயர் சிகிச்சை அளிச்சாதான் உயிர் பிழைப்பாருங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் சுப்ரீம் கோர்ட்டில் ஜாமீன் மனு அப்படிங்கிறத தாக்கல் செய்வாங்க. நீதியரசர் என்ன சொல்லுவார்? அண்ணனுக்கு ஒரு உத்தப்பம் அப்படிங்கிற மாதிரி ஜாமீன் மனு தள்ளுபடி அப்படின்றவாரு. என்ன காரணம் அப்படின்னா, தலைமறைவாக இருக்கக்கூடிய அசோக்கு இன்னும் சரண ஆகலை, அசோக் வந்து இரவு நேரத்தில் கரூருக்கு வந்துட்டு போறதா இடி அதிகாரிகளுக்கு தகவலும் இருக்கு, அதனால அசோக்கு சரணடைகிற வரைக்கும் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் இல்லை, கூட்டிட்டு போய் சிறை மருத்துவமனையில வச்சு நல்ல சிகிச்சை கொடுங்க, அவருக்கு அந்த சிகிச்சையே போதும் அப்படின்னு சொல்லி அனுப்பி வைப்பாங்க. ஒரு பக்கம் ராமராஜ்யம், இன்னொரு பக்கம் ஜாமீன் நாடகம், ரொம்ப கிளுகிளுப்பாவே இருக்குல்ல. இதையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறதால ஆம்ஸ்ட்ராங் அவர்களோட கொலை வழக்கை நாம மறந்துடுவோம் அப்படின்னு வேணா மற்றவங்க நினைக்கலாம். ஆனால் நாம மறக்க மாட்டோம். அடுத்த வீடியோவில் ஆம்ஸ்ட்ராங் கொலையோட முக்கியமான அப்டேட் இருக்கு, பார்ப்போம்.